ஹலோ காய்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது சைவ இறால் தொக்கு. அதுக்கு தேவையானது ஊற வச்ச சென்னா, அது நல்லா மிக்சியில் அரைச்சிக்கோங்க. அது கூட நூறு கிராம் பன்னீர் போட்டு அதையும் சேர்த்து நல்லா சேர்த்து அரைச்சிக்கோங்க. அரைச்சிக்கிட்டு அது ஒரு பவுலில் மாற்றிக்கோங்க. நல்லா ஆனால் நல்லா ஃபுல்லாக கிரைண்ட் ஆகிருக்கணும். அது நல்லா மசிய இருந்தால் தான் அது நம்மளுக்கு அழகாக ப்ரான் மாதிரி ஷேப்புக்கு வரும். அது நல்லா அழகாக அதில் ப்ரௌன் பவுலில் மாற்றிக்கோங்க. பவுலில் மாற்றிட்டு அதில் ஒரு ஸ்பூன் கடலை மாவு, ஒரு ஸ்பூன் சோள மாவு, சால்ட்டு, மிளகாத்தூள், நல்லா அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி அழகாக அதை எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு அதில் அழகாக எறா ஷேப்பில் அழகாக அந்த ஷேப்புக்கு கொண்டு வந்து வச்சுருங்க. ப்ரான் ஷேப்லேயே இருக்கணும். அது கொஞ்சம் லைட்டாக ஆயில் தடவிக்கிட்டிங்கன்னா அந்த ஷேப் அழகாக வந்துடும். ப்ரான் ஷேப்புக்கு கொண்டு வந்துடுங்க. எல்லாத்தையும் சின்ன சின்னதாக ப்ரான் ஷேப்புக்கு கொண்டு வந்து அதை எடுத்து கொஞ்சம் ஓரமாக வச்சுக்கலாம். ஒரு பேனில் எண்ணெயை சூடு பண்ணிட்டு அதை ஒன்று ஒன்றா எடுத்து பொரித்து எடுத்துக்கோங்க. தனித்தனியாக தனித்தனியாக பிரித்து போட்டிங்கன்னா தான் அப்போ ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வரும். அழகாக அதையும் சேர்த்து பிரித்து போட்டு பொரித்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு கடாயில் ரெண்டு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஸ்பூன் சீ ஒரு ஸ்பூன் கடுகு, சீரகம், சோம்பு, கறிவேப்பிலை நல்லா பொரிஞ்சோடனே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு, அதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு நல்லா வதங்கணும். ரெண்டு ரெண்டு கை அளவு வெங்காயம், அதுவும் நல்லா கோல்டன் ப்ரௌன் அளவுக்கு அதையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க, வதக்கிக்கோங்க நல்லா. ரெண்டு தக்காளி, அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. அதுவும் நல்லா மசிச்சு வரணும். ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், சால்ட்டு, அதையும் நல்லா வதங்கிக்கோங்க. ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டென் மினிட்ஸ் கொதிக்க விடுங்க. கொரியாண்டர் லீவ்ஸ், கொத்தமல்லி தழை போட்டுக்கோங்க. அதையும் நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டு அதில் நம்ம செஞ்ச ப்ரான் அந்த ஷேப் கொண்டு வந்தோம் இல்லையா, அந்த சைவ ப்ரான், அதை எடுத்து அதில் போட்டிங்கன்னா கொஞ்சம் ஊறும். அது அதிலே ஊறி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் விடுங்க, ரெடி ஆகிடும்.